Audio Jungle.
K V K three astrologerஇன் காலை வணக்கம். இப்போ ஐபிஎல் மேட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் முற்றிலும் ஜோதிட ரீதியான கணிப்பு தான். இலவசமாக தான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பணம் கட்டி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதுக்கு வந்து நானோ என்னுடைய யூடியூப் சேனலோ பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் K V K three astrologer அப்படிங்கிற பேரில் டெலகிராம் சேனலும் வாட்ஸ்அப் குரூப்பும் நிறையா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் போய் மாட்டிக்கிறாமல் ரொம்ப கவனமாக இருங்க கவனமாக இருங்க. இது முற்றிலும் இலவச பதிவு மட்டுமே. Thank you. K V K three astrologerஇன் காலை வணக்கம். இப்போ நே நேற்று மேட்ச் பார்த்தோம்னா சிஎஸ்கே வெர்சஸ் எல்எஸ்ஜி. இதில் வந்து எல்எஸ்ஜி வின் பண்ணிருச்சு. நான் சொன்ன மாதிரி பிளேயர்ஸ் வந்து ஒரு சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் பன்னெண்டு பேர் தான் சொல்லியிருந்தேன். அதில் ஏழு பேர் வந்துட்டாங்க. எம்எஸ் தோனி வந்து பன்னெண்டு ஓவருக்கு அப்புறம் ப்ளே பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நேற்று ஜாதகம் அமைப்பு அப்படி தான் இருந்துச்சு. டி மிட்சல் அவர் புதுசாக வந்ததுனால கொஞ்சம் லைன் அப் அப்படி பின்னோக்கி போயிடுச்சு. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் வின்னிங் ரிசல்ட் கரெக்டாக வந்துருச்சு. யாருக்கும் எந்த லாஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு நேற்று ஜாக்பாட் மேட்ச், அது டெலகிராமில் நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா வின்னிங் ரிசல்ட் சொல்லியாச்சு. தைரியமாக எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஜாக்பாட் மேட்ச் தான். நேற்று நிறையா பேர் வின் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க. ட்ரேடிங்கில் டீமை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் கிரிக்கெட் நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா அவங்க கொஞ்சம் சிறப்பாக வின் பண்ணியிருக்கலாம். அப்படித்தான் இருந்துச்சு. இன்றைக்கி மேட்ச் என்னென்னு பார்த்தோம்னா நாற்பதாவது மேட்ச்சு ஜிடி வெர்சஸ் டிசி. இப்போ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எங்கே நடக்குது அப்படின்னா டெல்லியில் நடக்குது. இன்னைக்கு இரவு ஏழரை மணிக்கு. இன்னைக்கு நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதம். நாலாம் பாதத்திலே தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் எல்லாமே நாலாம் பாதத்துல முடிஞ்சிருது. இப்போ அமாவாசை திதி ஆரம்பிச்சிருச்சு, அதாவது தேய்பிறை ஆரம்பிச்சிருச்சு இன்னைக்கு காலையிலேருந்து. அதனால நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட் மாற்றி பார்க்குற மாதிரி இருக்கும் இனிமேல் பார்க்கக்கூடிய மேட்ச்சில். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து துலாம் லக்கணத்தில் நாற்பத்தஞ்சு நிமிஷமும் விருச்சிக லக்கணத்தில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் நிமிஷமும் நிற்கிது. செகண்ட் இன்னிங்ஸு விருச்சிக லக்கணத்தில் ஒரு மணி நேரமும் தனுசு லக்கணத்தில் முப்பது நிமிஷம் நிற்கிது. இப்படி தான் இன்றைக்கி மேட்ச் போகும். யார் யார் கடைசியாக விளாண்டாங்க அந்த லிஸ்ட்டை தான் எடுத்து சொல்ல போகிறேன். புதுசாக பிளேயர்ஸ் வந்தாங்கன்னா லைன் அப்புக்கு அப்புறம் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி போட்டுக்கிறீங்க. இப்போ டிசியை பொறுத்த வரைக்கும் ஆர் பண்ட் அவர் கேப்டனாக இருக்கார். கடைசியாக விளாண்ட பிளேயர்ஸ் வந்து P Shaw, T Warner, J Fraser, A Porel, T Stubbs, R Pant, L Yadav, A Porel, sorry A Patel, A Nortje, K Yadav, M Kumar, K Ahmed இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க லாஸ்ட் மேட்ச்சில்.
ஜிடியை பொறுத்த வரைக்கும் எஸ் கில் அவருடைய தலைமையில் W Saha, S Gill, S Sudharsan, T Miller, A Omarzai, R Tewatia, S Khan, R Khan, S R Sai Kishore, N Ahmed, M Sharma, S Warrier அவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க லாஸ்ட் மேட்ச்சில். இப்போ மேட்ச்சு எப்படி போகும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன், சுச்சுவேஷன் சொல்லிடுறேன், யார் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிடுறேன், பெஸ்ட் பிளேயர்ஸ் யார் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிறோங்க. இப்போ டிசி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா பி ஷா அவருக்கு நல்லா இருக்கு, D Warner, A Porel, T Stubbs, R Pant, A Nortje, K Yadav, M Kumar உங்களை எடுத்துக்கலாம். ஜிடியை பொறுத்த வரைக்கும் W Saha, S Sudharsan, A Omarzai, S Kishore, அதாவது ஆர் சாய் கிஷோர் அவர், N Ahmed, M Sharma, S Warrier இவங்களை எடுத்துக்கலாம். இப்போ பதினஞ்சு பேர் சொல்லியிருக்கேன், இதுலேருந்து ஏழு எட்டு பேர் வந்துடுவாங்க. இப்போ இன்னைக்கு யார் வின் பண்ண போகிறா அப்படின்னு பார்த்தோம்னா எந்த அணி ஃபீல்டிங் பண்ணுதோ அந்த அணி வின் பண்ணிடும். இப்போ டிசி டாஸ் போட்டதுக்கப்புறம் டிசி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுதுன்னா ஜிடி வின் பண்ணிடும். டாஸ் போட்டதுக்கப்புறம் ஜிடி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுது அப்படின்னா ஏழரை மணிக்கு டிசி வின் பண்ணிடும். அப்போ ஃபீல்டிங் டீம் வின் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோங்க. இப்போ இதில் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் எப்படி போகும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஜிடி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யாருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிடுறேன். S Gill, S Sudharsan, D Miller, A Omarzai, S Khan, R Khan, அப்புறம் எம் சர்மா, எஸ் வாரியர் இதில் எடுத்துக்கலாம். டிசி ஃபீல்டிங் பண்ணால் பி ஷா, டி வார்னர், அதுக்கப்புறம் ஜே ஃப்ராசர், ஏ போரல், அதுக்கப்புறம் ஏ நோட்ஸே, கே யாதவ், கே அகமத் உங்களை எடுத்துக்கலாம். அப்போ இதுலேயும் பதினஞ்சு பேர் சொல்லியிருக்கேன், ரெண்டு டீம்லேயும் பதினஞ்சு பதினஞ்சு பேர் சொல்லியிருக்கேன். எப்படின்னு பார்த்துக்கிறங்க. இதில் எப்படி ஏழு எட்டு பத்து பேர் வந்து ஏழு எட்டு ஒம்பது பேராக வந்துடுவாங்க இன்றைக்கி மேட்ச்சில். இப்போ யார் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியாச்சு. மேட்ச் சுச்சுவேஷன் எப்படி போகும்னா ஃபஸ்ட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம், அதாவது ஏழரை மணிக்கு யார் மேட்ச் ஆரம்பிக்குதுன்னா ஏழரைலேருந்து எட்டே கால் வரைக்கும் அல்லது எட்டரை வரைக்கும் கூட விக்கெட் வந்து பெருசாக விழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒன்று, அப்படி இல்லைன்னா அடுத்தடுத்து விக்கெட் விழுவும். அப்படி தான் இருக்குது இன்னைக்கு மேட்ச் ஃபஸ்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும். அது டிசி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் அதுதான், ஜிடி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் அதுதான். நேற்று நான் சொன்ன மாதிரி சிஎஸ்கேல வந்து யார் வந்தோடனே அவுட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி சந்தேகமாக இருக்குது அப்படின்னு. ஏ ரகானே அவர் பாயிண்ட் இல்லை, ஆர் ரவீந்திரா இம்பேக்ட் பிளேயராக போயிட்டு அந்த ரெண்டு பேருமே நான் சொல்லலை, நான் எடுக்கல, நீங்கள் ஏன்னா எடுங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி இதுல எப்படின்னா ஒரு நல்ல கிரிக்கெட் நாலேஜ் தெரிஞ்சாதான் இன்னைக்கு மேட்ச்சு நீங்கள் ப்ளே பண்ண முடியும். பார்த்துக்கிறங்க. ஃபஸ்ட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் விக்கெட் விழுந்தாலும் விழுகலாம், இல்லைன்னா இல்லை, இல்லைன்னா கலந்து பாயிண்ட் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும். செகண்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயே அடுத்த ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அடுத்தடுத்து விக்கெட் விழுகிற மாதிரி இருக்கும், அதையும் பார்க்கணும். அப்போ ஸ்கோர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீமில் யார் பண்ணாலும் சரி, அவங்க வந்து பவுலர்ஸ் தான் பேட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரவுண்டருக்கு அவ்வளோ சிறப்பு இல்லை, பவுலர்ஸ் பேட்டிங் பண்ணுற அளவுக்கு வந்துடும். இப்போ ஆல் அவுட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிறோங்க. அதாவது ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் ஆல் அவுட் ஆயிரும், அப்படி தான் இருக்குது. செகண்ட் இன்னிங்ஸு அந்த மாதிரி இல்லை, ஒரு ஒரு மணி நேரத்தோட மேட்சை முடிச்சிடும். செகண்ட் இன்னிங்ஸ் வந்து வின் பண்ணுற டீம் அப்படிங்கிறனால ஒரு மணி நேரத்தோட மேட்சை முடிச்சிடும். இல்லை கலந்து விக்கெட் விழுகலாம். அந்த ஒரு மணி நேரத்தில் வந்து ஒன்று இல்லை ரெண்டு விக்கெட் விழுதான், அப்புறம் இருக்க பிளேயர்ஸ் வந்து முடிச்சிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோங்க. இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் வந்து ஒரு குழப்புற மாதிரி இருக்கும். வீடியோ நல்லா தெளிவாக கேட்டிங்கன்னா எந்த குழப்பமும் இல்லை. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஃபீல்டிங் பண்ணுற டீம் வின் பண்ணிடும். ஃபஸ்ட்டு ஏழரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்போது அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் அடுத்தடுத்து விக்கெட் விழுகலாம், இல்லை விழுகாமல் போகலாம். நீ டீம் செட் பண்ண ஃபஸ்ட்டு ஓப்பனர்ஸ் யார் வராங்களோ அவங்களை எடுத்துட்டு கூட அதுக்கடுத்து மூணு நாலாவது பேர், நான் மூணு நாலு அஞ்சு பிளேயர்ஸு அந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு ரெண்டு பிளேயர்ஸை போட்டுக்கலாம். அப்படி பார்த்துக்கிறோங்க என்னென்னு. ஏன்னா ராகு வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீமுக்கு வந்து ராகு வந்து சாதகமாக இல்லை, அதையும் புரிஞ்சுக்கிறோம். இப்போ டிசியை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் பிளேயர்ஸ் யார் யாருன்னா P Shaw, T Warner, A Porel, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஏ நோட்ஸு, கே யாதவ், உங்களை எடுத்துக்கலாம். இப்போ இதில் அஞ்சு பேர் சொல்லியிருக்கேன். டிசி வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் இவங்க அஞ்சு பேருக்கு நல்லா இருக்குது. ஜிடியை பொறுத்த வரைக்கும் ஏ ஓமர் சாய், சாய் சுதர்சன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம் சர்மா, எஸ் வாரியர், இவங்களுக்கு நல்லா இருக்குது. இதில் நாலு பேர் சொல்லியிருக்கேன். அப்போ பத்து பேர் சொல்லியிருக்கேன். இந்த பத்து பேருக்குள்ள எப்படியும் எட்டு பேர் ஏழு பேர் கட்டாயம் வந்துடுவாங்க. திரும்ப திரும்ப சொல்கிறது, மேட்ச்சு ரிசல்ட் வந்து எப்படி வேணாலும் மாறலாம், சொல்ல முடியாது. இப்போ அடுத்தடுத்து இப்போ ஒரு நாலு மேட்ச்சு கரெக்டாக ரிசல்ட் வந்துருச்சு, அதே மாதிரி எப்போ இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா சில சமயங்களில் நம்ம கணிப்பு மீறி நடந்துடும். இன்னொன்று என்னென்னா, புதுசாக பிளேயர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னா, இப்போ இவ்வளோ சொல்லியிருக்கோம், புதுசாக யாராவது ஒரு இங்கிட்ட அந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு பவுலர் வந்துட்டாங்கன்னா சேர்ந்தாப்புல நாலு விக்கெட் அஞ்சு விக்கெட் போட்டாங்கன்னா ரிசல்ட் மாறும். அதையும் பார்த்துக்கிறோங்க. லைனை விட்டதுக்கப்புறம் சொல்லக்கூடிய ரிசல்ட்டுங்கிறது வேற. வீடியோ இது மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு பத்து மணி நேரத்துக்கு முன்னாடி வீடியோ பதிவு பண்ணிடுறோம். அப்போ இதோடைய ரிசல்ட் வேறு. இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட், அதாவது லைனை விடுறதுக்கு முன்னாடி என்னுடைய ஐம்பது சதவீதத்தை நாங்கள் தர்றேன் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த. அதுக்கப்புறம் பின்ன லைனை விட்டதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஐம்பது சதவீதம் உழைச்சாதான் நீங்கள் வந்து பணம் கட்டி ப்ளே பண்ணுறவங்களுக்கு ஏதாவது கிடைக்கும். அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிறங்க. நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் புது சப்ஸ்கிரைபர் நிறையா வந்துக்கிட்டே இருக்காங்க. டெய்லி நூறு பேருக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாது. பழைய லாஸ்ட் ஒரு ரெண்டு வீடியோ அல்லது நேற்று வீடியோ மட்டும் கூட பார்த்துட்டு வந்திருக்கலாம். பழசு பழைய வீடியோ ஒரு ஒரு லாஸ்ட் ஒரு பத்து வீடியோ போய் பாருங்கள். அதில் என்ன சொல்லியிருக்கேன், என்ன நடந்திருக்கு, உங்களுக்கு அதில் என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாதான் நீங்கள் ப்ளே பண்ண முடியும். இப்போ இன்னைக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, லெஃப்ட் ஹேண்டட் ரெண்டு டீம்லையுமே லெஃப்ட் ஹேண்டட் யார் யார் இருக்காங்களோ, அது பேட்ஸ்மேனாக இருந்தாலும் விக்கெட் கீப்பராக இருந்தாலும் சரி தான், ஆல்ரவுண்டராக இருந்தாலும் சரி தான், பவுலராக இருந்தாலும் சரி தான், அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். அவங்க வந்து அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்து இன்னைக்கு லெஃப்ட் ஹேண்டட் தான்.
இப்போ பவுலரில் அதிகமான வாய்ப்பு இருக்குது. பவுலரில் அதிகமாக போட்டுக்குங்க. ஆல்ரவுண்டரில் ஒரு ஆள் போட்டால் போதும். பேட்ஸ்மேனில் அதிகமாக போட்டுக்கிறோங்க. விக்கெட் கீப்பரில் ஒரு ஆள் போட்டுக்கிறோங்க. அப்போ அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்து இன்னைக்கு பேட்ஸ்மேன்லையும் பவுலர் பவுலர்லேருந்தே இருக்காங்க. அது கரெக்டாக பண்ணும். இப்போ பவுலரில் அஞ்சு பேர், பவுலர் பவுலரில் அஞ்சு பேர், பேட்ஸ்மேனில் நாலு பேர், ஆல்ரவுண்டரில் ஒரு ஒருத்தர், விக்கெட் கீப்பரில் ஒருத்தர். அப்படி தான் இன்னைக்கு டீம் செட் பண்ணுறதா இருந்தால் பண்ணணும். ட்ரேடிங் பண்ணுறவங்க வந்து வெயிட் பண்ணி எடுங்க செகண்ட் இன்னிங்ஸில். இல்லை அவங்களுக்கு தெரியும் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இப்போ விக்கெட் எப்படி சுச்சுவேஷன் சொல்லியாச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிறங்க. அடுத்து என்ன மேட்ச், நாளைக்கு மேட்ச் என்னங்கிறத நான் நாளைக்கு காலைல பதிவு பண்ணி போட்டு விட்றேன். Thank you.